ஒரு தெருவில் ஒரு 50 ஓட்டு, மொத்தம் 100 ஓட்டு வச்சு, ஒரு தெருவில் 100 ஓட்டு, அதில் ஒரு பாதி 50. ஒரு தெருவில் 50 ஓட்டு நமக்கு கிடைச்சதுன்னு சொன்னால், அது மாதிரி எத்தனை தெரு இருக்குது?
10 தெரு இருக்குது.
10 தெரு. 10 தெருவில் ஒரு தெருவில் 50 ஓட்டுன்னா 10 தெருவில் எவ்வளோ வரும்?
500 ஓட்டுங்க ஐயா.
500 ஓட்டு நமக்கு கிடச்சிடுது. அப்போ மொத்தம் நம்மக்கிட்ட 2000 ஆண் பெண் இருக்கிறாங்க. உங்களை மாதிரி ஆணும் பெண்ணும் சேர்ந்து இளைஞர்கள் 30 வயசுலேருந்து 30 வயசுக்கு கீழே, 18 வயசுக்கு மேலே.
மேலே.
இவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க நம்மக்கிட்ட?
2000 பேர் கிட்ட
2000 பேரை சேர்த்துட்டோம். 2000 பேரை ஊர் ஊராக போய் சேர்த்துட்டோம்.
சேர்த்துட்டோம்.
மோட்டு தெரு, பள்ளத்தெரு, அந்த தெரு, இந்த தெருவில் இருக்கிற எல்லா இளைஞர்களும் இளம்பெண்களும் பிடிச்சிட்டோம். இந்த இளைஞர்கள் அவங்களுடைய தமக்கைகள், தங்கச்சியோ அக்காவோ அந்த மாதிரி அவங்களெல்லாம் பிடிச்சிட்டோம். இப்போ 2000 இன்ட்டு 50 எவ்வளவு?
1 லட்சம்.
1 லட்சம்.
1 லட்சம். அவ்வளோதான் முடியும். 2000 பேர் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் 50 ஓட்டு, அப்போ எவ்வளவு?
ஒருத்தர் ஒருத்தர் 50.
1 லட்சம் ஓட்டுங்க ஐயா.
1 லட்சம். இதுக்கு எதனா காசு வேணுமா?
வேண்டாங்க ஐயா. 10 லட்சம் நமக்கு மிச்சம் ஐயா.
ஆமாம், பூத்து.